அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாக ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசியில் ஒன்றான மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவ கிரகங்களினுடைய சஞ்சாரம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நேரம் பௌர்ணமி நிலவு போல தங்களுடைய வாழ்வும் பிரகாசமாக ஒளி வீச நவ கிரகங்களினுடைய அமைப்பானது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உடல் ரீதியாக சில உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாகவும் நீங்க கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நவ கிரகங்களினுடைய சஞ்சாரத்துல அசுப கிரகங்களினுடைய மாற்றம் உங்களுடைய ஆரோக்கியத்தை சற்று பாதிப்படைய செய்ய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியமோ கவனச்சிதறலோ இருக்காம உங்களுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவுகளை தகுந்த நேரத்துல உட்கொள்ள பாருங்க. சரியான நேரத்திற்கு சரியான ஓய்வு எடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் உருவாவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால கொஞ்சம் வந்து எல்லா விஷயத்துலையுமே சிந்தித்து செயலாற்றுவது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாற்றங்கள் உங்களுக்கு நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து கொஞ்சம் க குறைவாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏற்ற தாழ்வுகளும் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்கள். ஏன்னா எந்த விஷயத்தை எந்த நேரத்தில் செய்கிறோம், என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி, அதாவது குடும்பம் ரீதியாகட்டும், உத்தியோகம், தொழில், வியாபாரம், இப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் முக்கிய முடிவு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க பாருங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதீத கவனம் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி இந்த காலம் வந்து சுபிக்ஷத்திற்கு குறைவு இருக்காது, சுப நிகழ்ச்சிகளுக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் அவ்வப்போது மகள் பிரச்சனைகள் வந்து எட்டி பார்த்தாலும் கூட மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களினுடைய வருகை அதிகபட்சமாக இருக்கும். இதன் காரணமாக குடும்பத்தில் வந்து செலவுகள் ஒரு பக்கம் எழுந்தாலும் கூட குடும்பத்தில் உற்சாகத்திற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய பட்சத்தில் குடும்ப ஒற்றுமை பலப்பட்டு காணப்படும். ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக ஒற்றுமையுடன் நீங்க செயல்பட ஆரம்பிப்பீங்க. கணவன் மனைவி மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அது தங்களுக்கு நன்மையை வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் சொத்து சுகம் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் கைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து வண்டி, வாகனம் இது மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வீடு பராமரித்து வேலையை ஆரம்பிப்பீங்க, இல்லை புது வீட்டுக்கு குடி புகுவீங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இப்போ சின்ன வாடகை வீட்டில் இருக்கிறவங்க பெரிய அளவில் ஒரு வாடகை வீட்டுக்கு மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் நல்ல லாபம், மூத்த சகோதரர்கள் மற்றும் குடும்ப தொழில் செய்பவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள், அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய லாபம் கிடைப்பதற்கான சாத்தியமும் இருக்கப்படுகிறது. அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமும், புதிய ஒப்பந்தங்கள், பெரிய லாபங்கள் கொடுக்கும் ஒப்பந்தங்கள், மூத்தவர்களால் ஆதாயம் உள்ளிட்ட அனைத்து வகைகள்லையுமே அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இருக்கும். முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறது குடும்பம், திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை, ஆதரவு உள்ளிட்ட விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வெகுமதிகளையும் ஆதாயங்களையும் வசதிகளையும் கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனா அதே அளவுக்கு விரயங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க.
இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் ஒரு பக்கம் வருமானம் அதிகரிக்கும், அதே அளவுக்கு மற்றொரு பக்கம் செலவுகளும் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி ஒரு பக்கம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தினாலும் மறுபுறம் உங்களுக்கு துயரத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்படுகிறது. அதே போல குடும்பத்திற்காக ஆடம்பர செலவுகள், வசதிகளை அதிகரிப்பது, சுற்றுலா செல்வது உள்ளிட்டவற்றுக்கான செலவுகள் அதிகரிக்கிறது இந்த காலத்துல உங்களால காண முடியும். மேலும் இந்த மாதம் முழுவதும் தொழில் ரீதியாக, அலுவலக உத்தியோக ரீதியாக எந்தவித பிரச்சனையும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. சரியாக தூங்க முடியாம, அப்படி இல்லைன்னா ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு வேலை பளுவும் இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுப்பதற்கு முன்பாகவும் பலமுறை சிந்திப்பது, ஆலோசனைகளை கேட்பது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாத வண்ணம் தடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுடைய உடல் நலன்ல சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தலாம். அதனால உங்களின் உடல் நலத்தின் மீது சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. சிறிய உடல்நல பிரச்சனைகள், நோய்களை புறக்கணிக்க வேண்டாம். உங்களின் தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். அதே மாதிரி வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியாட்களால பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. பங்குதாரர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறலாம். இருப்பினும் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். என்ன மாதிரியான விஷயங்கள் குடும்ப பெண்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, அந்யோன்யம், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறது, இது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அலுவலக வேலையும் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு விஷயம் சலுகைகளோ இல்லை எதிர்பார்த்த ப்ரமோஷன், ஊதிய உயர்வு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது அதில் காலதாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. பெண் பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை வந்து அதிகரித்து தான் காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுலையும் காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம். இது இந்த ஒரு இருபத்தைந்து நாட்கள் வரைக்கும் தான். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஒரு முயற்சிகள் பண்ணாலும் அது காலதாமதம், இழுபறி போன்ற விஷயங்களில் தான் இருக்கும்.
சிறிது காலம் நீங்கள் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி அனைத்துமே உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன், அப்படி இல்லை மகளுக்கு வந்து வரன் தேடக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சுபமான சுப நிகழ்வுகள் வந்து அரங்கேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். ஆனாலும் அதிகாரிகளினுடைய பாராட்டுக்கள் கிடைக்கிறது வந்து உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. ஆனாலும் என்னதான் பாராட்டு ம பாராட்டு உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல வந்து காலதாமதமாகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் இருக்குது, சுமாராகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி வந்து கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றக்கூடிய உங்களுடைய முயற்சி நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சக பணியாளர்கள் மத்தியில் வந்து உங்களுக்கு சில வி விவாதம் இல்லை வாக்குவாதம் எதிர்பா இதெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கருத்து மோதல்கள் வந்து சக பணியாளர்கள் மத்தியில் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க.